வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வைரமுத்து. நாம் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிற ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஃபேர்லேண்ட் அப்படின்ற ப்ராஜெக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ஃபேர்லேண்ட் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா நாமக்கல் டு துறையூர் ரோட்டில் நாமக்கல் நகராட்சி பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவிலேயே லொக்கேட் ஆயிருக்குதுங்க. இந்த ப்ராஜெக்ட்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ப்ராஜெக்ட்குள்ளே போய் விரிவாக பார்க்கலாங்க. லேஅவுட் கூட என்ட்ராகும் போதே பார்த்தீங்கன்னா எண்பது அடியில் பிரம்மாண்ட ஆர்ச் கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்ச்லேயே வந்துட்டு செக்யூரிட்டி கேபின் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்டில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ரெண்டு செக்யூரிட்டிஸ் இருக்கிறாங்க. ஆர்ச்சை கடந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா முப்பது அடி இருபத்தி அஞ்சு அடியில் அகலமான தார் சாலை கொடுத்துருக்குறாங்க. முப்பது ஏக்கர் ப்ராஜெக்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஆறு அடியில் குவாலிட்டியான காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ப்ராஜெக்ட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் லிட்டர் ஓவர் ஹெட் டேங்க்ல இருந்து ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வந்துட்டு இண்டிவிஜுவலாக பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ரோட்டோட ரெண்டு சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான ஓப்பன் காங்கிரீட் ட்ரைனேஜ் கொடுத்துருக்குதுங்க. ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வந்து இண்டிவிஜுவலாக பிளான்டேஷன் பண்ணியிருக்கிறோம், வித் ட்ரிப் இரிகேஷன் கொடுத்துருக்குறோங்க. இந்த மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல நிழல் தரக்கூடிய மரங்களாக பார்த்துட்டு சூஸ் பண்ணி பிளான்டேஷன் பண்ணியிருக்கிறோங்க. இந்த ப்ராஜெக்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு பதினஞ்சு வீடு வந்துட்டு உள்ள குடி வந்துட்டாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வீடு வந்துட்டு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குதுங்க. அது போக ஒரு நாற்பது வீடு வந்து நம்ம டோட்டலாக பிளான் பண்ணியிருக்கிறோங்க. ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சோலார் எல்இடி ஸ்ட்ரீட் லைட் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண் பூமிங்க. நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் ஃபேமஸான கூலிப்பட்டி முருகன் கோயில் பக்கத்தில் தான் நம்ம ப்ராஜெக்ட் வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த முப்பது ஏக்கர் ப்ராஜெக்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு நாற்பது பில்டிங் பிளான் பண்ணியிருக்கிறோங்க. இனிஷியலாக வந்துட்டு பார்க் ஏரியாவில் ஒரு பத்து பில்டிங் இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒரு மூணு பில்டிங் வந்துட்டு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குதுங்க. இந்த ப்ராஜெக்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் லோன் வந்துட்டு மனைக்கு வந்துட்டு எழுபது சதவீதம் ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேயும், வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் எல்ஐசிலையும் லோன் பண்ணி கொடுக்குறோங்க. இமீடியட்டாக வீடு கட்டி குடி வரணும், அப்புறம் வந்துட்டு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு கேட்டட் கம்யூனிட்டி அந்த மாதிரி பார்த்துருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு பக்காவாக சூட்டபுளாக இருக்குங்க. இந்த முப்பது ஏக்கர் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க் ஏரியா மட்டும் டோட்டலாக ரெண்டு ஏக்கர் ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த பார்க் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்பெற மாதிரி நமக்கு வந்துட்டு இங்கே ஒரு எட்டு விதமான அம்யூனிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டோட்டலாக பார்க் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு அவுட்டோர் ஜிம் கொடுத்துருக்குறாங்க. பேசிக் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவுட்டோர் ஜிம்மில் வந்துட்டு மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்துட்டு நமக்கு ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த பார்க் ஏரியா ரெண்டு ஏக்கரை சுற்றியுமே வந்துட்டு வாக்கிங் ட்ராக் இருக்குதுங்க. மார்னிங் டைம், ஈவினிங் டைம் பெரியவங்க வாக்கிங் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு வாக்கிங் ட்ராக் ட்ராக் வந்து கொடுத்துருக்குறோங்க. இப்போ ஃப்ளோரிங் ஒர்க் போயிட்டு இருக்குங்க. ரெண்டு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு சென்ட் பரப்பளவில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு சில்ட்ரன்ஸ் ப்ளே கிரவுண்ட் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஈவினிங் டைமில் மார்னிங் டைமில் விளையாடுற மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள ஊஞ்சல் இந்த மாதிரி சறுக்கி விளையாடுற மாதிரி இந்த மாதிரி எல்லா விதமான இதுவுமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பார்க் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ பிளானடாக நம்ம வந்துட்டு லேண்டு பர்ச்சேஸ் பண்ண உடனே ஒரு ஐம்பது அறுபது மரங்கள் வந்து நட்டு வச்சுருந்தாங்க. அந்த மரத்தை சுற்றியுமே வந்துட்டு லான் கட்டி விட்டுருக்குறாங்க. அதாவது மதிய நேரங்களில் வந்துட்டு உள்ள பார்க் ஏரியாவில் வந்து நிழல் உட்கார மாதிரி மரத்தை சுற்றியுமே வந்துட்டு லான் கட்டி விட்டுருக்குறாங்க. இந்த முப்பது ஏக்கர் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன மலைப்பகுதியை ஒட்டியாக அமைஞ்சதுனால வந்துட்டு நல்ல வெண்டிலேஷன் இருக்குதுங்க. உள்ளே வந்து வீடு கட்டும்போது ஃபியூச்சர்லுமே வந்துட்டு ஒரு நல்ல காற்றோட்டமான சூழல் இருக்குங்க. ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனுங்க இது வந்துட்டு. நம்ம ஃபேர்லேண்ட் ப்ராஜெக்ட் விசிட் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் வரலாங்க. என்னோட number double nine five two eight five zero one double five. என்னோட நேம் வைரமுத்துங்க. நன்றி, வணக்கம்.